வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமானதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன்.
குத உடலுறவு கொள்வது எப்படி என்பது குறித்த இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சிறந்த காதல் விளையாட்டிற்கான தொடக்க நிலை வழிகாட்டி பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க பார்க்கலாம்.
நன்றி நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் something something.
முழு உடல் புணர்ச்சியை தரும் ஆழமான ஆழ்ந்த திருப்தியான குத உடலுறவிற்கும் வலிமிகுந்த மற்றும் குழப்பமான குத உடலுறவுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் இதில் கற்றுப்பீங்க. ஆமாம், ஒரு எளிமையான டீட்டெயிலிங் இந்த கண்டென்ட்டில் உங்களுக்கு இருக்குது. ஆசன வாய் வழி உறவு கொண்டிருப்பவர்களும் சரி, உறவு கொள்ளலாமா என்று யோசித்து கொண்டிருப்பவர்களும் சரி, இது சரியா தவறா என்று குழப்பத்துடனே இருப்பார்கள். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் உடலுறவில் இதுவும் ஒரு வகைதான். அதனால் தாராளமாக அப்படி செயல்படலாம். ஆனால் விருப்பம் இருக்கிற பலருக்கும் ஆசனவாய் வழி உறவு கொண்டால் கிருமி தொற்று ஏற்பட்டு விடுமோ என்கிற பயமும் இருக்கும். சேஃப்டி பொருட்களை பயன்படுத்தி உறவில் ஈடுபட்டால் இந்த பிரச்சனை வராது. அதே நேரம் ஆபத்தான கிருமி தொற்று, பால்வினை நோய்கள் வராது என நினைப்பாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களுடன் பாலுறவு கொள்கிறவர்கள் பலருக்கும் ஆசனவாய் வழி உறவு கொண்டால் பால்வினை நோய்கள் வராது என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அது உண்மையில்லை. இந்த முறையில் உறவு கொண்டாலும் பால்வினை நோய்கள் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவும். அதிலும் குறிப்பாக HIV virus மிக மிக சுலபமாக பரவும். ஏனென்றால் பெண்களோட ரகசிய இடத்தில் மல்டி லேயர்ஸ் இருக்கும். சரியாக சொல்லணும்னா 6 வகையான லேயர்ஸ் இருக்குது. ஆனால் ஆசன வாயில் மிக மெல்லிய ஒரே ஒரு லேயர் மட்டும்தான் இருக்குது. அதனால் HIV virus ரொம்ப ஈஸியாக உடம்புக்கு பரவும். நண்பர்களே, கவனமாக இருங்க. ஆனால் ஒரே ஒரு லேயரில் இருக்கிற ரகசியத்தையும் இன்பத்தையும் தான் இந்த கண்டென்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவே கணவன் மனைவி இவர்களுக்கு இந்த வழி உறவில் நோ ப்ராப்ளம் தான் நண்பர்களே. ஒரே ஒரு பார்ட்னரோட லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் சரி நோ ப்ராப்ளம் தான். ஒருவேளை இதில் ஒருத்தவங்களுக்கு பால்வினை நோய் இருந்தால் அவர்களும் இந்த நிலை தாம்பத்திய உறவை அவாய்ட் பண்ணிக்கணும். காரணம், நீங்கள் ஒரு மெல்லிய லேயர் கொண்ட ரொம்ப சென்சிட்டிவான இடத்துல காதல் விளையாட்டில் ஈடுபட போகிறீங்கன்னா அதனால தான் சொல்கிற நண்பர்களே, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த முறை உடலுறவு ரொம்ப சுலபமாக இருக்காது நண்பர்களே. Because அந்த இடம் இறுக்கமாக இருக்கும். ஏன்னா செரிமான கழிவுகளை அகற்றி சுத்தமாக வைத்திருக்க உதவும் ஒரு இடம். ஒரு விதமான ஃபீலிங், ஒரு விதமான சந்தோஷத்துக்காக ஜென்டிலாக ட்ரை பண்ணுற இடம். ஸோ இறுக்கமாகத்தான் இருக்கும். இதையும் மனசில் வச்சுக்கிட்டு பார்த்து ட்ரைவ் பண்ணுங்க நண்பர்களே. அதனால தான் ஆண்கள் அவங்களோட மனதை முழுமையாக விடும் பொழுது வலி ஏற்படலாம். அதனால் ரொம்ப ரொம்ப மென்மையான முறையில் முயற்சி பண்ணுங்க. அதிக உயவுத்தன்மைக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்னவோ, அதாவது ஆயில், க்ரீம், அது உங்கள் விருப்பம். அந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு உறவை தொடங்குங்க. உங்கள் பார்ட்னருக்கு பெயின் ஃபீலிங் இருக்குன்னு சொன்னால் உடனே நிறுத்திடுங்க. Because அந்த இடம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால சில நேரங்களில் ரத்தம் கூட வரலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் பார்ட்னர் ஃபீலிங்கை புரிஞ்சிக்கிட்டு அவங்க சொல்ல சொல்ல அந்த டைரக்ஷனில் வண்டியை ஓட்டுங்க. வேகமாக தொடங்காமல் விவேகமாக தொடங்குங்க. தொடங்குறதுக்கு முன்னாடி விருப்பமும் உற்சாகமும் இந்த முறை உடலுறவுல ரொம்ப திருப்தியை கொடுக்கும் நண்பர்களே. அதை மனசில் வச்சுக்கோங்க. விவேகமான தொடக்கமும் உற்சாகமும் விருப்பமும் இந்த முறை உடலுறவை ரொம்ப திருப்தியாக கொண்டு போய் சேர்க்கும் நண்பர்களே. பெண்கள் இந்த உடலுறவிலிருந்து அதிக தீவிரமான உச்சக்கட்டத்தை அடைவார்கள். இது ஏன்னு முழுசாக சொல்ல முடியலனாலும் பெண்களே உங்களுக்கு அந்த இடத்துல ஆயிரக்கணக்கான நரம்பு முடிச்சுகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அதைவிட வழக்கமான உறவுக்கென உள்ள இடத்தில் இன்னும் அதிகமாகவே நரம்பு முடிச்சுகள் இருக்குது. பட் உங்களுக்கு வழக்கமான உடலுறவிலிருந்து உச்சக்கட்டத்தை அடைய கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த குத உடலுறவு உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். அது உண்மைதான், உண்மைதான். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆசனவாய் உடலுறவு விருப்பமுள்ள தம்பதிகள் டைஃபாய்டு மற்றும் மஞ்சள் காமாலை நோய்களுக்கு எதிரான தடுப்பூசிகளை போட்டுக்கொள்வது நல்லதுன்னு சொல்கிறாங்க. காரணம், இந்த வழி உறவு பாலுறவு செயல்பாட்டுக்கான உறுப்பில்லை என்பதால் இந்த முறை காதல் விளையாட்டு கொஞ்சம் கடினமானது தான். ஆனால் சரியாக பொறுமையாக இருந்தால் ரொம்ப சந்தோஷமானதாக இருக்கும் நண்பர்களே. சுத்தம் செய்யும் முறைகள் மற்றும் சில பாதுகாப்பு முறைகளை பார்ப்போம் வாங்க நண்பர்களே. உடல் கழிவுகளை வெளியேற்ற ஆசனவாய் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் அதனை தொடர்ந்து கழுவப்படுதல் அவசியமான ஒன்று. பல சந்தர்ப்பங்களில் குத உடலுறவுக்கு முன் உடனடியாக குளியலறையில் சுத்தம் செய்வது அந்த பகுதியை சுத்தமாகவும் கூடுதல் உடலுறவிற்கு உறுதி செய்யவும் போதுமானது.
குளியலறையில் ஆசன வாயை கழுவும் பொழுது சூடான நீரை பயன்படுத்தாமல் லூக்வார்ம் தண்ணீர், அதாவது ரொம்பவே வெதுவெதுப்பான தண்ணீர் பயன்படுத்தணும். ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணணும். சோப்பு பயன்படுத்தாதீங்க, because அந்த இடம் ரொம்பவே உணர்திறன் வாய்ந்த உடல் பகுதி. அதனால் அதை அப்படியே நடத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும். ஸோ ரொம்ப கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல் அதை அப்படியே நடத்துங்க. அதாவது நேச்சுரலாக ட்ரீட் பண்ணுங்கள். அதிக நார்ச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடுங்க. அது கழிவுகளை உறுதியாகவும் சீராகவும் வைத்திருக்க உதவும். இது அந்த பகுதியை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது மற்றும் குத உடலுறவின் போது கழிவுகளை வெளியேற்றும் அபாயத்தை குறைக்கும். ஹை ஃபைபர் உணவுப் பொருட்கள் நம்ம நாட்டில் பஞ்சமே இல்லைங்க, தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம். உண்மையை சொல்லணும்னா யூஎஸில் நார்ச்சத்துக்கள் பொருட்கள் அவங்க அதிகமாக சாப்பிட கிடைக்காம தான் அவங்களுக்கு மலம் கழிக்கிற சிக்கல் வரும், லேட்டாக ஆகும். அதனால தான் நம்ம ஊரில் பாத்ரூமுங்கிற பேரை வெள்ளைக்காரங்க ஸ்டைலாக ரெஸ்ட் ரூம்னு கூப்பிட்றாங்க. ஆக்சுவலாக ரெஸ்ட் ரூம்னு அவங்க சொல்ல காரணம், அவங்க விரைவாக ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர மாட்டாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் அதை அவங்க ரெஸ்ட் ரூம், ரெஸ்ட் எடுக்கிற ரூம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து அது ஆக்சுவலாக பாத்ரூம் தான். நம்ம ஊர்லேயும் வந்து அந்த ஒரு பழக்கம், அந்த ஒரு வெள்ளைக்காரங்க பாணி அப்படிங்கிறதுனால இதை வந்து அவங்க இங்கேயும் ரெஸ்ட் ரூம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ரெஸ்ட் ரூம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு விரைவாக கழிவுகளை வெளியேற்றத்துக்கான நேரம் இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்களோட உணவுப் பொருட்களில் நார்ச்சத்துக்கள் கம்மி. அதனால் அவங்களுக்கு கழிவுகளை வெளியேற்ற நேரமும் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க ரெஸ்ட் ரூம்னு அதை சொன்னாங்க. அவங்க ஊர் சூழ்நிலை வேறு, நம்ம ஊர் சூழ்நிலை வேறு, சரிங்களா? அதனால் ரெஸ்ட் ரூம்ங்கிற வார்த்தையை வச்சு ரெஸ்ட் ரூம்னு வச்சுக்கிட்டாங்க. நமக்கு நம்ம ஊர் சூழ்நிலைக்கு அது தேவைப்படாது. இங்கே நிறையவே நார்ச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தினமும் சாப்பிடுங்க. அது இந்த உறவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் நண்பர்களே. நார்ச்சத்து நிறைந்த பொருட்களை நிறைய சாப்பிடுங்க. இந்த வழி உடலுறவுக்கு அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, அதை எப்படி யூசர்ஸ் லிசன் பண்ணுறாங்க, அதை பார்க்கலாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் ஒரு நபர் செய்ய வேண்டியது இதுதான்: டவுசிங், அதாவது நீரை பீச்சி அடித்து சுத்தம் பண்ணுறது. சிலர் ஆசனவாய் டவுசிங் செய்வதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது மலக்குடல் மற்றும் ஆசனவாயில் ஹோஸ் வைத்து தண்ணீரை செருகுவதன் மூலம் அவற்றை சுத்தம் செய்யலாம். இது குத உடலுறவு மிகவும் வசதியாக ஃபீல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. பட் டவுசிங் ஒரு நல்ல யோசனை தான் அனைவரும் அக்ரி பண்ண மாட்டாங்க. காரணம், இது குடலின் உட்புறத்தை சேதப்படுத்தும், குடல் இயக்க சிக்கல்களை ஏற்படுத்தும் மற்றும் தொற்று அபாயத்தை அதிகரிக்கும். உங்களோட குடல் இயக்கம் பாதிக்கப்படும். டவுசிங் கழிவு மற்றும் உடலுறவின் போது உண்டாகும் பாக்டீரியாக்களுடன் தொடர்பு கொள்ளும் அபாயத்தை குறைக்கும் என்றாலும் அது பாலியல் ரீதியாக பரவும் தொற்று, அதாவது STI செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் ஏற்படும் அபாயத்தை குறைக்காது. டவுசிங் அவ்வப்போது குழாய் நீரை பயன்படுத்துவது சரியென்றாலும் உப்பு கரைசல் போன்ற சரியான திரவத்தை பயன்படுத்துவது முக்கியம். அதனால் சூடான நீர் அந்த பகுதியை சேதம் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதும் வெதுவெதுப்பான நீரை பயன்படுத்துங்கள். டவுசிங் முறையை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மேனுவலாக நீங்கள் ரொம்ப வெதுவெதுப்பான நீரை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. ஸோ டவுசிங்கில் சில ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் மேனுவலாக பண்ண வேண்டியதை பண்ணிங்கன்னா நோ ப்ராப்ளம் தான். குதப்புணர்ச்சி உண்மையானது, முற்றிலும் பாதுகாப்பானது, சுத்தமானது, வலியற்றது, மிக முக்கியமாக இன்பமானது. உங்கள் பாலினத்தை பொருட்படுத்தாமல் இதன் முடிவில் இருக்கும் உச்சக்கட்டத்தை உங்களால் அடைய முடியும். சமீபத்திய ஆய்வில் உடலுறவின் போது குதப்புணர்ச்சியில் ஈடுபட்ட 31% பெண்களில் 94% பேர் உச்சக்கட்டத்தை அடைந்தனர். ஏனென்றால் ஆசனவாய் ஏராளமான உணர்திறன் வாய்ந்த நரம்பு முடிச்சுகளால் நிரம்பியுள்ளது. அவற்றில் சில உங்கள் பிறப்புறுப்புகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. பிறக்கும் போதே ஆணாக பிறந்தவர்களுக்கு குதப்புணர்ச்சி புரோஸ்டேட்டை தூண்டி மிகவும் மகிழ்ச்சிகரமான மற்றும் தீவிரமான உச்சகட்டத்திற்கு வழிவகுக்கும். அதே பிறக்கும் போதே பெண்ணாக பிறந்தவர்களுக்கு குதப்புணர்ச்சி ஜி ஸ்பாட் மற்றும் ஏ ஸ்பாட்டை செயல்படுத்துகிறது. இது இரண்டுமே பிறப்புறுப்பின் உள்பக்க சுவரில் அமைந்துள்ளன. ஆனால் குத ஊடுருவலின் போது மறைமுகமாக தூண்டப்படலாம். புரோஸ்டேட்டை போலவே இந்த பகுதிகளும் முழு உடல் புணர்ச்சியை உருவாக்கும். மேலும் சரியான வழியில் தூண்டப்பட்டால் பெண்களுக்கு சுரப்பிகளின் ஸ்பெர்ம் எஜாகுலேஷன் ஆகலாம். அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும் இந்த உடலுறவில். தடை செய்யப்பட்ட செயல்கள் எப்பவுமே ஹாட் தான். ஆனால் இந்த முறை உடலுறவு தடையும் அல்ல, நிபந்தனையும் அல்ல. குத உடலுறவில் தடை வைப்பது, அதாவது சிலர் இந்த முறை உறவை தடை செய்யப்பட்ட செயலாக நினைக்கிறார்கள். ஆனால் இதை முயற்சி பண்ணி பார்க்கலான்னு நினச்சி அவங்க இறங்கும் போது நம்ப முடியாத அளவிற்கு முதன்மையானது என்று உணர்கிறார்கள். முதல் முறையாக அதை முயற்சிப்பதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு அது ரொம்பவும் கவர்ச்சிகரமாக மாற்றி அனுபவிக்கிறார்கள். மேலும் தங்கள் துணையுடன் குத உடலுறவை அனுபவிப்பதன் முறையாக ஏற்படும் அந்த ஆழமான நம்பிக்கை பெரிய அளவில் உங்கள் உறவை திரும்பி பார்க்க வைக்கும். இந்த உடலுறவை பாதுகாப்பாகவும் சம்மதமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கணும்னு உங்கள் பெட்ரூம் உங்கள் உரையாடலை இயல்பாக தொடங்கி கூடுதலாக கரண்ட் ஷாக் கொடுக்கிற அளவுக்கு அன்பாக கொண்டு போகணும்னு உங்கள் உரையாடல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நீங்கள் அந்த உடலுறவை கொண்டு போனீங்கன்னா இந்த உடலுறவு உங்களுக்கு எதிர்பாராத அளவிற்கான இன்பத்தை கொடுக்கும் நண்பர்களே.
மாதவிடாய் காலத்தில் இது ஒரு நல்ல வழி உடலுறவுங்க, அற்புதமாக இருக்கும் நீங்கள் அதை முயற்சிக்கும் வரை மட்டுமே. ஆனால் மாதவிடாய் என்பது ஒரு ஸ்பெக்ட்ரம், அதாவது அதிக இரத்தப்போக்கு அல்லது கடுமையான இடுப்பு வலி இருக்கும். அப்போது தங்கள் துணையுடன் அவர்கள் இன்பத்தை அனுபவிக்க வேறு வழிமுறைகளை தேடலாம். சிலர் அந்த சுழற்சி முடியும் வரை தலைவிக்காக காத்திருக்கலாம். சில பெண்கள் மாதவிடாயின் போது இந்த வழிமுறை உடலுறவை விரும்புவார்களாக இருப்பின் பட்சத்தில் அவர்களுக்கு புயலடிக்கும் போது பொறி சாப்பிடும் நிலைமைதான். அதாவது எவ்வளவு புயல் அடித்தாலும் நான் பொறி சாப்பிட்ற மூடில் இருந்தால் சாப்பிட்டே ஆவேன்னு சொல்லுவாங்க. அதாங்க, இது ரெக்கமெண்டேஷன் இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இது உங்களுக்கு ஒரு விதமான வழிமுறைகள், அவ்வளவுதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. ஆண்களோ பெண்களோ சிலர் உடலுறவுக்கு ஏதுவான உயரம் இல்லை, எங்களுக்கான பெட்ரூம் இல்லை, எங்களுக்கான டேபிள் இல்லை, சில நெருக்கங்கள் இல்லை, இந்த மாதிரியான சில ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு இன்பத்திற்கு குத புணர்ச்சி ஒரு சிறந்த மாற்றாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் தங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அது தங்கள் முயற்சிக்கும் வரை மட்டுமே நண்பர்களே. அதாவது சில தம்பதிகள் கல்யாணமானதும் சில மாதமோ வருடமோ நம்ம நல்லபடியாக காதல் விளையாட்டில் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் குழந்தை ப்ராசஸ் பார்த்துப்போன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன்னா சேஃப்டி பொருட்கள் இல்லாமல் கூட முயற்சி பண்ணலாம். பில்ஸ் ஏதும் தேவையில்லை. காரணம், கர்ப்பமாகிற ப்ராசஸ் இங்கே நடக்காது. முழுக்க முழுக்க நீங்கள் பயம் இல்லாமல் உறவில் இருக்கலாம். குத உடலுறவு கொள்ளும்போது கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க, ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நார்மல் உடலுறவை போலவே பாதுகாப்பற்ற குத உடலுறவும் HIV மற்றும் HPV உள்ளிட்ட பாலியல் ரீதியாக பரவும் நோய் தொற்றுகளுக்கு அதிக ஆபத்தை உள்ளடக்கியது. பாலியல் ரீதியாக பரவும் நோய் தொற்றுகளின் விளைவை குறைக்க உடலுறவின் போது சேஃப்டி பொருட்கள் பயன்படுத்துங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு நோ ப்ராப்ளம். ஏன்னா இதில் மேஜிக் என்னென்னா, உங்கள் சேஃப்டி பொருட்களில் எண்ணெய் போன்ற பொருட்கள் அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரிக்ஷன் ஃப்ரீயாக உங்களுக்கு வலி இல்லாமல் உறவு வச்சிக்க இது ரொம்பவே உதவியாக இருக்கும். தனியாக இதை பெண்கள் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற பொருட்கள் பயன்படுத்தி ட்ரை பண்ணால் இது ஒரு நல்ல மெத்தட், ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க. குதப்புணர்ச்சி அப்படின்னா டாய் ஷாப்பிங்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு ரெடியாகும்போது அது உங்களுக்கு முதல் டைம்னா முழுமையாக ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஆண்களோ பெண்களோ விரல்களாக மெதுவாக தொடங்குங்க.
பொதுவாக ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் இது போன்ற குத உடலுறவிற்கு தயாராக 4 to 6 week ஆகும். அதாவது 4லிருந்து 6 வாரங்கள் ஆகும் ஒரு மண்டலம். ஸோ நீங்கள் உங்கள் துணையோட முழுசாக ஈடுபட சில காலம் இருக்குது. அது வரைக்கும் அவசரம் இல்லாமல் பொறுமையாக இந்த மாதிரியான சில பயிற்சி முறையில் ஈடுபடுங்க. பயப்படாமல். உங்களுக்கு பயப்படுறவங்களா அப்போது நீங்கள் தனியாக ட்ரை பண்ணுங்கள். போக போக உங்கள் காதல் விளையாட்டில் கணவருக்கோ மனைவிக்கோ வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். அப்புறம் நான் சொல்ல தேவையில்லை, இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃபீலிங் கொடுக்கும் நண்பர்களே. இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்னென்னா, குதம் என்பது வெற்றிடமான இடம். ஸோ நீங்கள் விரல் இல்லாமல் சின்னதாக எதனா டாய் பயன்படுத்தினா அது உங்கள் விரலில் கிரிப்பாக இருக்கணும், உள்ள நழுவ விட்டுடக்கூடாது. இது வேடிக்கையான உண்மைதாங்க. எந்த பொருளையும் உறிஞ்சும் ஆபத்து இருக்குது. அப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பெருங்குடலில் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ நண்பர்களே, அழகில் ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க, அதே போல் ஆழமாக அனுபவிக்கிற இன்பத்திலையும் ஆபத்து இருக்குது. So be careful. இது உங்கள் தலைவனோ தலைவியோ துணைவனோ துணைவியோ காதலியோ காதலனோ பலவிதமான தன்மையையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கும். மக்கள் இந்த முறை உடலுறவை பற்றி மிகவும் ஆபாசமாக நினைக்கிறார்கள். எம்பரேசிங் ஃபீல் பண்ணி இருக்காமல் ஃபீல் பண்ணுறாங்க. பட் நான் உங்களை என்கரேஜ் பண்ணலை. இந்த மாதிரியான காதல் விளையாட்டில் ஒருவருக்கு இன்னொருவர் மேலே உள்ள நம்பிக்கை அதிகமாக ஆரம்பிக்கும். விருப்பத்தோட உணர்வுகளை பரிமாறிக்கிட்டா. பல துணைவர்களுக்கு குத உடலுறவு என்பது அவர்களோட உறவை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் உடல் நெருக்கத்திற்கும் மேலும் சில புதிய கதவுகளை திறப்பதற்கும் ஒரு ஸ்டாண்டர்டான அதோட தம்பதிகளுக்கு இடையேயான நெருக்கத்தை நிச்சயம் கொடுக்கும் நண்பர்களே. ஒரு முழுமையான தொடர்பு, அதாவது கம்ப்ளீட் கம்யூனிகேஷன், எல்லாவற்றிற்கும் மேலான நம்பிக்கை. அதாவது நார்மலாக இல்லாமல் இப்படியெல்லாம் நாம் உணர்வுகளை விதவிதமாய் பரிமாறிக்கொள்கிறோம் என்பதில் தொடங்கி அந்த நம்பிக்கை சொற்களாக வெளிவந்து வாழ்நாள் வரைக்கும் நினைவுகளாக மாறி முத்தமலையிலும் நனைந்து ஸ்வீட் மெமரிஸாக நம்பிக்கைகளோடு இருக்கும். அந்த அளவுக்கு பிணைப்பை இணைக்கும் இந்த வழி உடலுறவு. இந்த வழி உடலுறவு உடல் மற்றும் மனநலனை மேம்படுத்தும். சுய இன்பம் அல்லது துணையுடன் உடலுறவு கொள்ளுதல் என ஆரோக்கியமான பாலியல் செயல்பாடு பின்வருவனவற்றை ஊக்குவிக்கும் வாய்ப்பு கொண்டுள்ளது. சிறந்த தூக்கம், அதோடு மட்டுமில்லாமல் வலிமையான immune system, strong immune system, இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் குறைவாக இருக்குங்க. தலைவிக்கு நல்ல பெயின் ரிலீஃபிங்காக இருக்கும். அதிகப்படியான உணர்ச்சிகளுக்கு உதவியாக இருக்கும். மாதவிடாய் பிடிப்பு நிவாரணமாக இருக்கும். அதாவது அந்த நேரத்தில் இறுக்கமாக ஃபீல் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான நிவாரணியாக இந்த முறைகள் இருக்கும்.
உடம்புல வர வீக்கங்கள் குறையும். சரியான சுழற்சியில் இருப்பீங்க. உங்கள் ஸ்கின் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சன்ஷைனி மூடில், அதாவது சூரியனை போல பளிச்சுன்னு தெளிவாக இருப்பீங்க. குதப்புணர்ச்சி புரோஸ்டேட்டை ரொம்பவே தூண்டும். ஸ்பெர்ம் எஜாகுலேட் ஆகும்போது வலி அதிகமாக இருக்குன்னா அதுவும் நாளடைவில் சரியாகும். எரெக்ஷன், அதாவது விரைப்புத்தன்மையை அதிகமாக்கும். அப்புறம் புரோஸ்டேட்டில் ஆகியவற்றை தூண்டி மேம்படுத்தி அந்த உடலுறவிற்கு உதவியாக இருக்கும் இந்த வழிமுறைகள். நண்பர்களே, இறுதியான வரிகள். குத உடலுறவு பயிற்சி பற்றி பேசுவதையும் தாங்கள் நேசிப்பதற்கான புதிய வழிகளை விழிப்புணர்வோடும் மக்களுக்குள்ள சந்தேகங்களும் சங்கடங்களும் இதன் மூலமாக விலகும் என்பதையும் இதனை விரும்புவார்கள் என்பதையும் நான் நம்புகிறேன். குத உடலுறவை முயற்சிப்பது பாலியல் திருப்தி மற்றும் நம்பிக்கை கலந்த நெருக்கம் நிறைந்த புதிய உலகமாகத்தான் இருக்கும். முயற்சித்து பாருங்கள், முழுமையான திருப்தி அளிக்கும் நண்பர்களே. லாஸ்ட் பட் not least, எவ்வகை புணர்வாக இருந்தாலும் அப்பெண்ணின் விருப்பம், ஈடுபாடு, அவளது துணைவன் அணுகுமுறை போன்றவற்றை சார்ந்தே அப்பெண் உச்சத்தை அடைவாளா மாட்டாளா என்பது நிச்சயமாகிறது. Orgasm is not just about the physical act of sex. பதிவை கொடுத்திருக்கிறேன் என்று உங்களுக்கு இப்போது புரியும் என்று நம்புகிறேன். Nothing is right or wrong when it comes to sex. உடலுறவில் சரி தவறு என்று ஏதும் இல்லை. உங்கள் துணைக்கு பிடித்திருந்தால் போதும், எதையும் வற்புறுத்தாதீர்கள். அவர்கள் விருப்பப்படி அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கும் வேகத்தில் எடுத்துச் செல்லுங்கள். உங்கள் துணைக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உணர்வில் ஈடுபடுங்கள், உறவில் ஈடுபடுங்கள். நிச்சயம் உங்கள் துணையால் உச்சத்தை அடைய முடியும். kama sutra வில் ஆசனவாய் வழி உறவுகள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. ஆனால் அதை செய்வது சரியா தவறா என்பது ஒரு தனிப்பட்ட முடிவு. இந்த உறவுகள் சிலருக்கு விருப்பமானதாக வழிவகுக்கும் என்றும் நம்புகிறார்கள், கருதுகிறார்கள். உடல் மற்றும் உளவியல் பாதிப்பு. உடல் பாதிப்பு. ஆசனவாய் பகுதியில் உள்ள திசுக்கள் மென்மையானவை. மேலும் உடலுறவின் போது அது காயமடலாம். அது மட்டுமின்றி பாலியல் தொற்று நோய்களின் அபாயத்தையும் இது அதிகரிக்கலாம். உளவியல் பாதிப்பு. சிலருக்கு ஆசனவாய் வழி உறவு சங்கடமாகவும் மன அழுத்தமாகவும் இருந்தாலும் அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு இது இன்பமானதாகவும் இருக்கலாம். கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த உறவில் ஈடுபடும் முன் இருவரும் உடன்பட வேண்டும். அதாவது மன ஒத்திசைவு. பார்ட்னர் ஒருவருக்கொருவர் ஒத்திசைவோடு இதில் ஈடுபட வேண்டும், மன விருப்பத்துடன். இந்த உடலுறவில் ஈடுபடும் போது பாதுகாப்பான உடலுறவு பழக்க வழக்கங்களை பின்பற்ற வேண்டும். ஆசனவாய் வழி உறவுக்கு பிறகு சுகாதாரமாக இருக்க வேண்டும். இந்த உறவில் ஈடுபடுவது சரியா தவறா என்பது அவரவர் விருப்பத்தையும் உடலின் தன்மையையும் பொறுத்தது. இருவரின் ஒப்புதலும் பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் நண்பன் something something.
இதுபோல காதல் விளையாட்டில் வாழும் உன்னதமான கலைகளையும் கண்டெடுக்கப்படாத புதையல்களையும் something something channel வழியாக உங்களிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி தான். உங்களுடைய கேள்விகளும் கருத்துக்களும் உற்சாகத்தின் வரவேற்பு தான். இணைந்திருங்கள் இவருடன். நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே.